ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு bedroom Makeover தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப பெருசாலாம் எதுவுமே நம்ம பண்ண கிடையாது. ஸோ இப்போது போன வருஷம் வந்துட்டு நான் ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லாமே Makeover பண்ணேன். ஆனால் இன்றைக்கும் வந்து பாருங்கள், இப்படி இருக்கிற பெட்ரூமை நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அரை மணி நேரம் போதும் நம்மளுக்கு பெட்ரூமை வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ அரை மணி நேரம்னா அரை மணி நேரம் மட்டும் கிடையாது, நம்ம ஒரு half an hour கழித்து கழித்து நம்ம பண்ணணும் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்துட்டு எந்த ரூம் க்ளீன் பண்ணாலுமே அந்த டயர்ட்னஸே வராது. ஸோ நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் வந்துட்டு துணி எல்லாத்தையுமே மடித்து வச்சிட்டேன். மடித்து வச்சதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தோம்னா, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம திரும்பவும் அதை பண்ணும்போது உங்களுக்கு அந்த டயர்ட்னஸே தெரியாது. ஒரு சிலருக்கு வந்துட்டு ஒரே டைமாக வந்து எல்லாத்தையும் இழுத்து போட்டு எல்லாத்தையுமே செஞ்சுட்ருப்பாங்க. ஸோ அது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு டயர்ட்னஸ் கொடுக்கும். ஸோ நம்ம ரூம் வந்துட்டு நாள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலும். தினமும் நம்ம வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் வச்சு நம்ம ரூமை க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம், அசதியே தெரியாது.
ஸோ இல்லை அப்படின்னா நம்ம அதே வேலையவே ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் தோணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இந்த வேலை மட்டும்தான் ஒட்டரை அடிக்கிறோம் அப்படின்னா ஃபுல்லாகவே எல்லாத்தையுமே எடுத்து வச்சு க்ளீனாக எடுத்து வச்சு நம்ம ஒட்டரை அடிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு அதுவே ஒரு திருப்தியை கொடுக்கும். ஸோ அது மாதிரி தான் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு துணி எல்லாத்தையுமே நம்ம வந்து மடித்து வச்சாச்சு. மடித்து வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஒட்டரையெல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே கூட்டி தள்ளிக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்துட்டு போன வருஷம் நம்ம ஃபுல்லாகவே பெயிண்ட்லாம் அடித்து நான் ஃபுல்லாகவே Makeover பண்ணினேன். ஸோ இந்த வருஷம் வந்துட்டு பெயிண்ட்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதனால் வந்துட்டு சும்மா சிம்பிளாக நம்ம இருக்கிறத வச்சு நம்ம எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி மேக் ஓவர்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிளை வந்துட்டு நம்ம மாற்றி வைக்க போகிறோம். ஆல்ரெடி அது மாற்றி இருந்தது. ஸோ ஃபுல்லாகவே நம்ம பீரோவும் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் ஒரே லைனில் இருக்கும்போது உங்களுக்கு இடமும் ரொம்ப சேவ் ஆச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாற்றி வைக்க போகிறோம். எப்போவுமே வந்துட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிள், பீரோ இதெல்லாம் வாங்கும்போது ஃபுல்லாகவே அதுலேயே இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஸோ என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அது தனித்தனியாக இடம் வந்து அதிகமாக பிடிக்குது. நம்ம வந்து பீரோலேயே நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளும் இருக்கிற மாதிரி வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இடம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். இது வந்து தனித்தனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இடம் வந்து ரொம்பவே அடைச்சிக்கிற மாதிரி தோணும்.
நம்ம வந்துட்டு பெட்டு இல்லாதனால எனக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது. மரக்கட்டில் இருந்தது அப்படின்னா நம்ம அதை எதுவுமே பண்ண முடிய மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி பெட்டு நம்ம கீழே போடுறதுனால எனக்கு வந்து அது ரொம்ப சௌரியமாக இருக்குது. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டுக்கே வந்துட்டு பெட்டு தான் ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மை தான். நம்ம bedroom வந்துட்டு பெருசாக கட்டிட்டு பெட்டு இல்லைன்னா நல்லா இருக்கிறது தான். பட் கொஞ்சம் ஒரு சீக்கிரமாகவே நம்ம வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பெட்டு வாங்கத்தான் போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீடியோ பார்த்துக்கலாம். ஸோ ஃபுல்லாகவே செல்ஃபெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் க்ளீனிங் தான் இது வந்துட்டு. நம்ம என்ன இருக்கோ அதை வந்து நம்ம க்ளீனாக எடுத்து வச்சுட்டு நம்ம எடுக்க போகிறோம். அவ்வளோதானே ஒழிஞ்சு நம்ம எதுவுமே அதில் செலவு பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கும்போது நம்மளுக்கே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குட்டி குட்டி வயசு ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸ்கூல் லைஃப் எல்லாம் ரொம்ப திரும்ப வர்ற மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் கிஃப்ட்டு கொடுக்கும்போது எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம திரும்ப எடுத்துக்க போகிறோம். பாப்பா குட்டி பாப்பாவாக இருக்கும்போது வந்துட்டு நிறையா ஜுவல்ஸ் எல்லாம் வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாலாம் நிறையா வாங்கி வாங்கி வச்சுருப்பேன். ஸோ இப்போ கோல்டு எடுத்ததுனால அது எல்லாமே வந்துட்டு அப்படியே வீணாகிற மாதிரி இருக்குது. அது யாருக்காவது கொடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து போடுற மாதிரி இருந்தாலும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ எல்லாமே புதுசாக அப்படி அப்படியே தான் வச்சுருப்போம். ஒரு டைம் 2 டைம் போட்ட மாதிரி தான் இருக்கும். நம்ம கீழே வந்துட்டு அந்த பெயிண்ட்டு போகாமல் இருக்கிறதுக்காக மேட்டு போட்டிருக்கோம். அதில் அழுக்கு பட்டுச்சு அப்படின்னா அந்த பெயிண்டில் ரொம்பவே அழுக்கு பட்டுக்கும். ஸோ அதனால் அங்கே வந்து நான் மேட் போட்டிருக்கேன். அந்த கேப்பில் வந்துட்டு லஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அந்த டைமை ஒதுக்கி குயிக்காக ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்சு தான் பண்ண போகிறோம். சாப்பாடு வச்சுட்டு கத்திரிக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் வந்துட்டு நம்ம ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சுக்கலாம். அது வந்து குழம்பு மாதிரி வச்சாலும் சீக்கிரமாக வெந்துடும். நம்ம பொரியல் மாதிரி பண்ணாலுமே சீக்கிரமாக வெந்துடும்.
நம்மளுக்கு கரெக்டாக வீட்டில் வேலை இருக்கும்போது தான் நம்மளுக்கு அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு கரெக்டாக அதுக்குன்னு ஒரு ஆள் வருவாங்க. ஸோ அது மாதிரி தான் நம்மளுக்கும் வந்துட்டு இன்றைக்கி நான் ஆல்ரெடி bedroom cleaning இருக்குங்கிறதுனால தான் காலையிலே எல்லா வேலையும் முடித்தேன். பட் இருந்தாலுமே வந்துட்டு லஞ்ச் வேணும், சூடாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால நம்ம வந்துட்டு திரும்ப பண்ணணும். ஸோ இந்த லஞ்சு, வீட்டு வேலை இதெல்லாம் நினைக்கும் போது ஒரு சில நேரத்தில் நம்ம இதெல்லாம் எப்படா பண்ணி பழகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதுவுமே நம்ம வந்து பழகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளோட சுச்சுவேஷன் வரும்போது எல்லா விஷயத்தையுமே நாமளும் சேர்ந்து கற்றுக்குறோம். ஸோ கற்றுக்கிட்டே போகிறது தான் நம்மளோட வாழ்க்கையும். இதுதான் எனக்கு தெரியும், இதுதான் எனக்கு வரும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. யாருக்குமே எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்மளுக்கு கண்டிப்பாக அது அவசியமான நம்ம ஒரு விஷயத்த கண்டிப்பாக நம்ம கற்றுக்கிட்டே தான் ஆகணும். வேறு வழியே கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து எனக்கு இது வரும், இது வரவே வராது, எனக்கு அது வரவே வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது.
நம்மளோட லைஃப்க்கு நமக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து அதை கற்றுக்கிட்டு தான் வேணும், கற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம யூடியூப், இப்போ நான் யூடியூப்லேயே இந்த மாதிரி வீடியோஸ் போடுறேன்னா எனக்குமே ஃபஸ்ட்லாம் எதுவுமே தெரியவே தெரியாது. எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி வாய்ஸ் கொடுக்கறது, எதுவுமே தெரியாது. ஸோ எல்லாமே ஒவ்வொரு வீடியோலேயும் நம்ம ஒவ்வொரு விஷயத்த கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ அது மாதிரி தான் எல்லாமே நம்ம வந்துட்டு நம்மளுக்கு தெரியல அப்படின்னு நம்ம எதையுமே விடக்கூடாது. நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தாவே கண்டிப்பாக போதும். எல்லாத்துக்குமே அந்த ஆர்வம் இப்போல்லாம் எல்லாத்துக்குமே இருக்குது. நிறைய ஆப் இருக்குது, கற்றுக்கணும், ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு ஆப் இருக்குது. அதை பார்க்குறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஃபஸ்ட்லாம் வந்துட்டு நம்ம காலத்தில் பெரியவங்கக்கிட்ட நம்ம பேசணும், நம்ம பேசினாதான் ஒரு விஷயத்த வந்து அவங்கக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க முடியும். அவங்க கற்றுக்கிட்டதை நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இந்த காலத்துலலாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. கையளவில் உலகமே இருக்குது. அந்த மாதிரி தான் எல்லாமே. நம்மளுக்கு ஃபோன் இருந்தால் போதும், எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துலேயே எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதனாலேயோ என்னவோ தெரியல, பெரியவங்கக்கிட்ட பேசுகிறதையே ரொம்ப கம்மியாயிடுச்சு இப்போல்லாம். வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட பேசுகிறது கம்மியாயிடுச்சு. ஸோ சமையலை முடிச்சுட்டு திரும்பவும் வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். எப்போவுமே நம்மளுக்கு பெரியவங்கக்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிற விஷயங்கிறது நம்ம ஃபோனில் பார்த்தோ இல்லை மித்த விஷயத்தில் கேட்டோ நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அவங்க ரொம்ப அனுபவித்து ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம உணர்வுபூர்வமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம லைஃப்பில் எப்போவுமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் இருக்கவங்கிட்ட நிறைய பேசுங்க. எல்லாத்த இப்போ நான் இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பசங்கக்கிட்ட டெய்லியுமே நம்ம வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர், ஒரு 1 ஹவர் ஆகுது நம்ம பேசணும். பேசுனா மட்டுமே அவங்களோட மனசுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பேச்சு தான் எல்லாத்துக்குமே மெயின் காரணம். ஒருத்தரோட மனசை உடைக்கிறதும் பேச்சு தான், ஒருத்தரோட மனசை தெம்பாக்குறதும் பேச்சு தான். என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கிட்டையுமே கண்டிப்பாக பேசுங்க. மிகப்பெரிய மருந்து என்னதுன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேச்சு மட்டும்தான். ஸோ நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளை வந்துட்டு மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சு ஆல்ரெடி அப்படி தான் இருந்தது. பட் இருந்தாலும் நான் இந்த பக்கம் மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு தான் மாற்றி வச்சது. ஸோ இப்போ 1 இயர் பக்கம் ஆயிடுச்சு இல்லையா, இதையும் மாற்றி வைக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள் எவ்வளோ ஒட்டரை இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை மாற்றி வச்சதோடு சரி, நான் மறுபடியும் அதை எடுத்துகிட்டு நான் க்ளீன் பண்ணவே இல்லை. ஸோ இப்போ தான் க்ளீன் பண்ணுறேன். நம்ம திங்ஸு வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருந்தால் மட்டுமே நம்ம அந்த பொருளை வாங்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு அதில் எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அந்த பொருளை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சா மட்டும்தான் அதனோட வேல்யூ தெரியும் கண்டிப்பாக.
ஸோ ஃபுல்லாகவே வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே லேப்டாப்பில் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தம்பி வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுக்க சொல்லி அதையுமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ அவன் வந்து வீடியோலாம் என்னை காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ அதனால் எல்லாத்தையும் கூட்டி தள்ளிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மாப்பும் போட்டாச்சு. ஸோ மாப் போட்டதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் மாற்றி வச்சுக்கலாம். ஸ்க்ரீனும் வந்துட்டு பார்த்தோம்னா ஆல்ரெடி ஒரு ஸ்க்ரீன் இருந்தது. அந்த ஸ்க்ரீன் நான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ இப்போ பார்க்கும்போது எனக்கு அந்த பெயிண்ட்டுக்கும் அந்த ஸ்க்ரீனுக்குமே நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு போட்டிருந்த ஸ்க்ரீனே தான் இப்போவும் போட போகிறேன். ஃபஸ்ட்டு இருந்தது அந்த ப்ளூ கலர் வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து இது வந்து பழசு தான். ஸோ நான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ பார்க்கும்போது எனக்கு அந்த பெயிண்ட்டும் இதுவும் நல்லா மேட்ச் ஆன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு இதையே போட்டாச்சு. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ஸ்க்ரீனு. அது வந்து மீஷோவில் வாங்கினது. ஸோ இது வந்து நல்லா மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ பார்க்கறதுக்கும் நல்லா லுக்காக இருந்தது. இது வந்து low budget makeover, bedroom makeover தான். இதில் நான் எதுவுமே செலவெல்லாம் எதுவுமே பண்ண கிடையாது. க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது மட்டும்தான். மற்றபடி எல்லாமே ஃபஸ்ட்டு வச்சுருந்ததோடு சரி. அதெல்லாம் ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் இல்லை 1 இயர்க்கு ஒன்ஸ் நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து மேக் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னா தான் அதில் இருக்கிற தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து போட்டு வீடு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி நம்மளுக்கும் ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் நம்ம ட்ரெஸ் எல்லாமே வந்துட்டு வேணும் வேணாங்கிறது எல்லாத்தையுமே நம்ம டீக்ளேர் பண்ணிடுவோம். ஸோ இப்போவும் வந்துட்டு பீரோவில் இருக்கிறது, ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிறது, இது எல்லாமே நான் வந்து தனித்தனி வீடியோவாக போடுறேன். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக லுக் இப்படி தான் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.